Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக உருளைக்கிழங்கு சாதம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் சாதம், பொடியாக கட்டின ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட்டின ஒரு சின்ன தக்காளி, பத்து பல் பூண்டு நசுக்கி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியை நசுக்கி வச்ச பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனியாத்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம்.
இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி உருளைக்கிழங்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் அரை கப் சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. ஸ்கூலில் லஞ்சு சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சாதத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாக்ஸில் ஒரு சாதம் கூட மிஞ்சாதுங்க. இந்த டேஸ்டின உருளைக்கிழங்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.